அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு மிகவும் அற்புதமான பதிவுங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த பதிவை தவற விட்டுடாதீங்க. அதாவது இன்றைக்கு உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைத்தாலும், அதாவது பூஜை பண்ண முடிந்தாலும் முடியாவிட்டாலும் இந்த ஒரே ஒரு வார்த்தையை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினத்தில் நீங்கள் சொல்லியே ஆகணுங்க. வருடத்தில் ஒரே ஒரு முறை வரக்கூடிய ஒரு நாள்னு பார்த்தீங்கன்னா இந்த கருட பஞ்சமி, அதே போல் நாக பஞ்சமி அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு பஞ்சமி ஆடி மாதத்தில் வரக்கூடியது. மிகவும் விசேஷ பலனையும் அற்புத பலன்களையும் தரக்கூடியது. இன்றைய நாளில் நாக தேவதைகளையும் கருட பகவானையும் வழிபடும் போது நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக நிறைவேறாத எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் அது நிறைவேறுங்க. நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பலனை தரக்கூடியது. பர்டிகுலராக இந்த ஒரு வார்த்தையை இன்றைய நாளில் கண்டிப்பாக இந்த மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லியே ஆகணுங்க. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இன்றைய தினத்தில், அதாவது இன்று பார்த்திங்கன்னா நாகப்பஞ்சமி, அது கூடவே கருட பஞ்சமி இருக்குது. ரொம்ப ரொம்பவும் விசேஷமான பலனை தரக்கூடியது. ஒருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு லக்ஸரி லைஃபோடு வாழணும், எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு நினச்சா இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடக்கூடாது. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அந்த நாளுக்குரிய பரிகாரங்களோ மந்திரங்களோ பூஜை முறைகளோ நீங்கள் பின்பற்றும் போது அதற்கான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு ஆயிரம் மடங்கு கிடைத்தே தீருங்க. இன்றைய நாளில் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தை யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருட பகவானுக்குரியது. இதை சொல்வதனால உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சொல்றதுனால உங்களுக்கு நல்ல ஒரு ராஜ யோகம் கிட்டும். அதே போல் நீண்ட நாள் நிறைவேறாத உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேதுவால தோஷம் இருக்குது, இல்லை ஏழரை சனியால் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். நீங்கள் சொல்வதின் மூலமாக எதையும் சாதிக்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு வரும். அதாவது நீண்ட நாட்களாக தடைப்பட்ட எல்லா காரியங்களும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். எந்த ஆபத்துமே எப்பொழுதுமே நமக்கு நடக்காது. அதே போல பார்த்தீங்கன்னா பகைவர்கள் நம்மை நெருங்கவே மாட்டாங்க. நம்மளை பார்த்தா வந்து பயப்படக்கூடிய ஒரு சக்தி நம்ம கிட்ட இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் எங்கேயாவது நீங்கள் அதாவது பஸ்ஸில் போகிறீங்க, இல்லை ஸ்கூட்டியில் போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு விஷயமா வெளியில் போகிறீங்கன்னா உங்களுக்கு எந்த விதத்திலுமே விபத்து ஏற்படாத வண்ணம் இந்த கருடருடைய மகா மந்திரம் உங்களை காப்பாற்றுங்க. அதாவது ஒரே கல்லில் லட்சம் மாங்காய் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது குடும்பத்தில் நம் சொல்லுக்கு தனி மரியாதையே கிடைக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட காரியத்தையும் முடிக்கக்கூடிய துணிச்சல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை, நல்ல ஒரு லக்ஸரி லைஃப், இது அனைத்தும் கிடைக்கும். இந்த ஒரே ஒரு மந்திர வார்த்தையை இன்றைய தினத்துல கருடரை நினைத்து நீங்க சொல்லணும். அதாவது கருட பஞ்சமி, கருட பஞ்சமின்றதுனால இன்றைக்கு இந்த நாள் முழுவதும் கருட பஞ்சமி இருக்கு. நம்ம என்ன சொல்றோமோ அதை கருடர் இன்றைய தினத்துல நிறைவேற்றி தருவார் அப்படின்றது ஒரு ஐதீகம். வறுமை என்பதே இருக்காது, கடன் பிரச்சனை என்பதே இருக்காது. தன்னுடைய பக்தர்களுடைய கோரிக்கையை தன்னுடைய எஜமானராக இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு விஷ்ணுவிடம் சொல்வார் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. அதனால இன்றைக்கு இதை சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய விஷயங்கள் இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நிறைய நன்மைகள் இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நாளில் கருடனை கண்டால் மோட்சம் கிடைக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா பெண்கள் மாங்கல்ய பலம் பெறுவார்கள், செவ்வாயுடைய பலம் கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாவித வேண்டுதல்களும் நிறைவேறும் என்பது ஆண்டோர்களுடைய வாக்கு. அதனால இந்த நாளில் கருட பஞ்சமி அன்று இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் ஐம் கருடாய நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் ஐம் கருடாயே நமக அப்படின்னு சொல்லும்போது சகல செல்வங்களும் உங்களை தேடி வரும் அப்படின்றது ஐதீகம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஓம் தத் புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபச்சாய தீமஹி தன்னோ கருட பிரஜோதயாத். ஓம் தத் புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபச்சாய தீமஹி தன்னோ கருட பிரஜோதயாத் அப்படின்னு இந்த மந்திரத்தை கண்டிப்பாக இன்றைய நாளில் ஒரு முறையாவது உங்கள் வாயால் நீங்கள் உச்சரிக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து சொல்ல சொல்ல நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கனோ அது அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரத்தை தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். இதை ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். இன்றைய நாள் முழுக்க கருட பஞ்சமி இருக்குது. உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்குதோ ஒரு முறையாவது சொல்லிடுங்க. இது ஐம்பத்தி நாலு முறையும் சொல்லலாம், இருபத்தி ஏழு முறையும் சொல்லலாம், நூற்றி எட்டு முறையும் சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம். இன்றைக்கு பூஜை ரூமில் கருடருக்கு மிகவும் பிடித்த ஒரு நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காயை துருவி அதில் வெல்லம் கலந்து ஏலக்காய் தட்டி போட்டு கொஞ்சம் சுக்கு வச்சு அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வச்சுடுங்க. கருடருடைய ஃபோட்டோஸில் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, மனதார கருடரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த நெய்வேத்தியத்தை வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வெறும் கையில் போக மாட்டீங்க. நிச்சயமாக இன்றைய நாளுக்குரிய பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இந்த மந்திரத்தை டெய்லியுமே நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்ல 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 கருட பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அளவற்ற சக்தியில் ஒரு துளியை தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு தருவதாக ஐதீகம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது அந்த அளவுக்கு அற்புதமான மந்திரம். கருட பகவான் அப்படின்னாலே மிகவும் வலிமை வாய்ந்தவர், மிகவும் சக்தி வாய்ந்தவர், பச்சிராஜன் அப்படின்னு இருக்குது. அதே போல் பெருமாளோட வாகனமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு செல்வ செழிப்பையும் நல்ல ஒரு பணவரவையும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதியும் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம்னு பார்த்தீங்கன்னா கருட பகவான். அதாவது எப்பேற்பட்ட காரியத்தையும் முடிக்கும் துணிச்சலை நமக்கு தரக்கூடிய பகவானும் இந்த கருட பகவான் தான்.
அதனால் நம்பிக்கையோடு இன்று குழந்தைகள் அனைவரையும் சொல்ல சொல்லுங்கள். நான்வெஜ் இன்றைக்கு சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நான்வெஜ் சாப்பிடாதீங்க. மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. எந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் சொல்லலாம். பூஜை ரூமுக்கு போனால் பூஜை ரூமில் அமர்ந்து கொண்டும் சொல்லலாம். சப்போஸ் பூஜை ரூமில் இல்லை, நாங்கள் வெளியில் இருக்கோம் அப்படின்னாலுமே ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷமாவது இந்த மந்திரத்தை இன்றைய தினத்தில் சொல்லிடுங்க. தினமுமே நீங்கள் சொல்லும்போது கருட பகவான் தன்னுடைய சக்தியில் ஒரு துளியை உங்களுக்கு தருவதாக ஐதீகம் அதாவது சொல்லப்பட்டிருக்கு. இதையும் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.